இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில், ஈரானின் மூன்று முக்கியமான அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்காவின் போர் விமானங்கள் திடீர் தாக்குதல் நடத்தியதாக அந்நாட்டின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று அறிவித்தது உலக நாடுகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் அணு செறிவூட்டல் நிலையங்களை அமெரிக்க விமானங்கள் தாக்கியதாக அறிவித்தார். தொடர்ந்து தேசத்திற்கு அவர் ஆற்றிய நான்கு நிமிட உரையில், அமெரிக்கா ஈரானிய அணுசக்தி தளங்களை முழுமையாகவும் முற்றிலுமாகவும் அழித்துவிட்டது. ஈரான் அமைதி பேச்சுவார்த்தை உடன்படாவிட்டால் அங்கு மேலும் தாக்குதல் தொடரும் என்று எச்சரித்தார். நாடுகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் அணு செறிவூட்டல் நிலையங்களை அமெரிக்க விமானங்கள் தாக்கியதாக அறிவித்தார். தொடர்ந்து தேசத்திற்கு அவர் ஆற்றிய நான்கு நிமிட உரையில், அமெரிக்கா ஈரானிய அணுசக்தி தளங்களை முழுமையாகவும் முற்றிலுமாகவும் அழித்துவிட்டது. ஈரான் அமைதி பேச்சுவார்த்தை உடன்படாவிட்டால் அங்கு மேலும் தாக்குதல் தொடரும் என்று எச்சரித்தார். இருப்பினும் அமெரிக்கா நாட்டின் முக்கிய அணுசக்தி தளங்களை தாக்கியதற்கான எந்த அறிகுறிகள் எதுவும் இல்லை என்று ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் இந்த திடீர் தாக்குதல் ஐநா மற்றும் உலக நாடுகளின் ஊடகங்களில் எதிர்வினையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுதொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரெஸ் கூறுகையில், ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய மோதலுக்கான அச்சத்தை எழுப்பியது. இது ஏற்கனவே விளிம்பில் இருக்கும் ஒரு பிராந்தியத்தில் கூடுதல் ஆபத்தையும் பதற்றத்தையும் அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். ஜப்பானிய பிரதமர் ஷிகெரு இஷிபா செய்தியாளர்களிடம் கூறுகையில், மோதலின் தீவிரத்தை விரைவாக தணிப்பது மிகவும் முக்கியம். அங்குள்ள நிலைமையை நாங்கள் மிகுந்த கவலையுடன் கண்காணித்து வருகிறோம் எனத் தெரிவித்தார். இத்தாலி வெளியுறவு அமைச்சர் அன்டோனியோ தஜானி, அணு ஆயுத உற்பத்தியில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி அச்சுறுத்தலை ஏற்படுத்திய இந்த தாக்குதலுக்குப் பிறகு, ஒரு தணிப்பு தொடங்கும் என்றும், ஈரான் பேச்சுவார்த்தை மேசையில் அமரும் என்று நாங்கள் இப்போது நம்புகிறோம். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், ஈரான் மீதான் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்க ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மேலும் அந்த அச்சுறுத்தலை தணிக்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தைக்கு திரும்பி ஒரு ராஜதந்திர தீர்வை எட்டுமாறு ஈரானுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்களை பாகிஸ்தான் கண்டிக்கிறது. பிராந்தியத்தில் பதற்றங்கள் மேலும் அதிகரிக்கும் சாத்தியம் குறித்து நாங்கள் மிகவும் கவலைப்படுகிறோம். இந்த தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தின் அனைத்து விதிமுறைகளையும் மீறுவதாகவும், ஐ. நா. சாசனத்தின் கீழ் ஈரானுக்கு தன்னை தற்காத்து கொள்ள சட்டப்பூர்வமான உரிமை உள்ளது என்றும் நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். ஈரானுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெறும் பதற்றம் மற்றும் வன்முறையின் காரணமாக, முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பதற்றம் மற்றும் வன்முறை அதிகரிப்பது மிகவும் கவலையளிக்கிறது. பதற்றங்கள் மேலும் அதிகரிப்பது பிராந்தியத்திற்கும் அதற்கு அப்பாலும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும். சவூதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் எக்ஸ் தளத்தில் ஒரு அறிக்கை பதிவிட்டுள்ளது. அதில், ஈரான் இஸ்லாமிய குடியரசில் நடைபெற்று வரும் நிகழ்வுகளை, குறிப்பாக அமெரிக்கா ஈரானிய அணுசக்தி நிலையங்களை குறிவைப்பதை, சவுதி அரேபியா அரசு ஆழ்ந்த கவலையுடன் கவனித்து வருகிறது. ஜூன் பதின்மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில், ஈரான் இஸ்லாமிய குடியரசின் இறையாண்மையை மீறுவதை கண்டித்து கண்டனம் தெரிவித்ததை சவூதி அரசு மீண்டும் உறுதிப்படுத்துகிறது.
நிதானத்தை கடைபிடிக்கவும், பதட்டங்களை தணிக்கவும், மேலும் மோசமடைவதை தவிர்க்கவும் சாத்தியமான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை சவூதி அரசு வலியுறுத்துகிறது. நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் மற்றும் பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கும் ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதற்கு. இந்த மிகவும் உணர்திறன் வாய்ந்த காலகட்டத்தில் சர்வதேச சமூகம் தனது முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் சவூதி அரசு அழைப்பு விடுக்கிறது. என தெரிவிக்கப்பட்டுள்ளது.